அல்-முஃமினு பாதுகாப்பு மற்றும் நம்பிக்கையின் ஆதாரம். அல்லாஹ்வின் 99 அழகிய திருநாமங்களில் ஆறாவது பெயர் அல்-முஃமினு. அல்-முஃமினு என்றால் என்ன? நம்பிக்கையை ஊட்டுபவன், நம் இதயங்களில் ஈமானை, நம்பிக்கையை விதைப்பவன், பாதுகாப்பை அளிப்பவன், அச்சமற்ற அமைதியையும் நிம்மதியையும் தருபவன், உண்மையை உறுதிப்படுத்துபவன், தனது வாக்குறுதிகளை ஒருபோதும் மீறாத மிகவும் நம்பகமானவன்.அவனே அல்லாஹ், வணக்கத்திற்குரிய நாயன். அவனைத் தவிர வேறு யாரும் இல்லை. அவனே பேரரசன், மிகப்பரிசுத்தமானவன், சாந்தியளிப்பவன், தஞ்சமளிப்பவன், பாதுகாப்பவன். அல்-முஃமினு யாவரையும் மிகைப்பவன், அடக்கியாள்பவன், பெருமைக்குரித்தானவன். அவர்கள் இணைவைப்பவற்றையெல்லாம் விட்டு அல்லாஹ் மிகத் தூய்மையானவன். சூரத்துல் ஹஷ்ர் 23.